நம்பிக்கை குன்றிய மார்த்தா. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நம்பிக்கை குன்றிய மார்த்தா. ஆம் பிரியமானவர்களே, லாசர் இறந்து விடுகிறார். மரியா வீட்டிலே இருக்கின்ற பொழுது மார்த்தா இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான்னு சொல்லுகிறார். ஆனா இயேசு கிறிஸ்து அதுக்கு முன்னாடி என்ன வார்த்தை சொல்றாரு பாருங்க. இப்போதும் கூட நீர் கடவுளிடம் கேட்பதையெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார் என்பது எனக்கு தெரியும் என்றார். Praise the Lord. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இயேசு அவரிடம் இந்த ஆர்கியூமெண்ட் ஓடிட்டு இருக்கு. ஆண்டவரே, நீங்க இருந்திருந்தா என் சகோதரன் செத்துருக்க மாட்டான், நல்லது. ஆனா அப்ப இறந்துட்டான், இனிமே பிழைக்க மாட்டான், இனி எப்ப பிழைப்பானோ அப்பதான் பிழைப்பான்ட யூகத்தில் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். இப்போதும் கூட, ஆனா வார்த்தை சொல்ல, இப்போதும் கூட நீர் கடவுளிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார் என்பது எனக்கு தெரியும் என்று சொல்லுகிறார். அப்ப இயேசு சரி ஓரளவுக்கு நம்பிக்கை வருவது போல இருக்கின்ற இயேசு அவளை பார்த்து சொல்கிறார், உன் சகோதரன் உயிர் தெழுவான். அப்ப என்ன சொல்லியிருக்கணும்? ஆ ஆண்டவரே, கடவுள்கிட்ட கேட்பதெல்லாம் கொடுப்பார்னு எனக்கு தெரியும், இப்ப நீங்க கேட்பீங்க வானதூதர்கிட்ட அவர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கணும். உம்மால் இப்பொழுது என் சகோதரனை உயிர் தெழ வைக்க முடியும் என்று சொல்லியிருக்க முடியும், சொல்லியிருக்க வேண்டும். ஆனா அவர் சொல்லுகிற வார்த்தை, உன் சகோதரன் உயிர்த்தெழுவான்னு சொன்ன உடனே அவ அவ என்ன வார்த்தை சொல்றான்னா, உயிர்த்தெழுதலின் போது இறுதி நாட்களில் எல்லாரும் உயிர்த்தெழும் போது என் சகோதரன் உயிர்த்தெழுவான் என்ற வார்த்தையை சொல்லி தன் விசுவாசத்தை அவர் குன்றி செய்வதை நாம் பார்க்கிறோம். மறுபடியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவளுக்குள் இருக்கிற ஊனமான விசுவாசத்தை உயிருள்ள விசுவாசமாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக, உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் நம்பிக்கை கொள்வர் இறப்பினும் வாழ்வார் என்று சொல்லுகின்ற பொழுது, உயிரோடு இருக்கும்போது என்னுடைய நம்பிக்கை கொள்ளும் எவர் என்று சாக மாட்டார் என்று சொல்லுகிறார். ஆமாண்டவரே, உயிர்ப்பு நீங்க தான், உயிரும் நீங்க தான், உங்களால என் சகோதரனை இப்பொழுது உயிர்ப்பிக்க வைக்க முடியும். உயிர் வாழ்வில் அவன் உங்க மேல நம்பிக்கை வச்சிருந்தான், ஆகவே அவனை நீங்கள் உயிர்ப்பிக்க வைக்க முடியும் என்று சொல்லியிருக்கணும். ஆனா அதுக்கு மாறாக அவர் சொல்லுகிற வார்த்தை, ஆமாண்டவரே, நீர் மெசியா, நீர் இறைமகன், நீரே உலகிற்கு வர சொன்னா வேற காரியத்தை சொல்லுகிறார். நம்புகிறேன்னு சொல்லி வேற காரியத்தை சொல்லுகிறார்.
அவர் ஒரு வார்த்தையை சொல்ல, இவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அவர் இவளுக்குள் இருக்கிற விசுவாசத்தை கொணர வேண்டும் என்பதற்கான வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் மார்த்தாளோ தனக்குள் இருக்கிற விசுவாசம் குன்றி போகும்படியான வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆகவே தான் நான் சொன்னேன், நம்பிக்கை குன்றிய மார்த்தா. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் நம்மோடு இருப்பது மட்டுமல்ல, கடவுளுடைய வார்த்தை நம்மோடு இருக்கின்ற பொழுது நாம் விசுவாசமுள்ளவர்களாக மாற முடியும். ஏனென்றால் ரோமர் பத்து பதினேழில் வாசிக்கிறோம், அறிவிப்பதை கேட்பதால் தான் விசுவாசம் வளர்கிறது என்பது தெளிவு. நாங்கள் அறிவிப்பதற்கோ கிறிஸ்துவின் வார்த்தையை விட்டு. நீங்கள் நானும் பார்க்கிற, படிக்கிற, கேட்கிற, தியானிக்கிற இந்த வார்த்தை தான் உங்கள் வாழ்க்கையில கடவுள் மீது நம்பிக்கையை உண்டாகும். இயேசுவோடு இருந்து கூட இயேசுடைய வார்த்தையை கேட்டுக்கூட அவளுக்குள் இருக்கிற விசுவாசம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சு. ஆனால் காணாமல் விசுவசிக்கிற நாம் இயேசுடைய மறு பிரதிபலிப்பாகி இயேசு வார்த்தையோடு வாழ்ந்து கொடுக்கிறபடினாலே அந்த வார்த்தையின் வழியாக ஒரு உயிருள்ள விசுவாசத்தை நமதாக்கிக் கொள்வோம். இறை மகிமை இந்த உலகத்தை காண்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.